ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு நான் கார்டன் வீடியோ போட்டு. இப்போ கார்டன் வந்து அதிகமாக வந்து பூக்கள் அதிகமாக வைக்கிறதுக்கு நம்ம Drumstick leaf, அதாவது முருங்கைக்கீரையோட லீஃப் எடுத்து அதில் வந்து ஃபெர்டிலைசர் மாதிரி நம்ம ரெடி பண்ணுறோம். முருங்கைக்கீரையை நல்லா காஞ்சது இல்லாட்டி பச்சையாக எடுத்து நம்ம கரகரன்னு மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த விழுதாகவும் இருக்கலாம், இப்படி திப்பியாகவும் இருக்கலாம். இதை நல்லா வந்து என்ன பண்ணணும், ஒரு மணி நேரம் நல்லா நல்ல தண்ணியில் ஊற வச்சிடணும். இந்த லிக்யூடை கொடுத்தது நான் லாஸ்ட் மந்த்து ட்ரை பண்ணேன். அவ்வளோ சத்துங்க. எங்கள் பிளான்ட் வந்து அவ்வளோ க்ரோத் ஆகுது, நல்லா ஸ்ட்ராங் ஆகுது. ஸ்ட்ராங் பிளான்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. அதனோட ஈல்டு வந்து நிறையா கிடைக்கிது. Plant growth improvement the photosynthesis அந்த லீஃப் ஏரியா ஃபுல்லாக நல்லா இம்ப்ரூவ் ஆகுது. நியூட்ரிஷன்ஸு இதில் அதிகமான சத்துக்கள் வந்து நம்மளுக்கு நியூட்ரிஷன்ஸ் லைக் the nitrogens, நிறைய phosphorus and potassium, natural bio மெலிடன் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு சத்து இதில் நிறையா இருக்குது. Improving the plant development through the its rich content vitamin and mineral கூட இதில் நிறையா இருக்குங்க. And plant hormones like the level வந்து NPK அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, NPK அதுக்குன்னு தனியாக வந்து உரமே இருக்குது, கெமிக்கல் உரம். பட் அதை விட நம்மளுக்கு முருங்கை இலையில வந்து NPK எல்லா சத்து இருக்குங்க. என்னன்றது நைட்ரஜன், தென் பின்றது பாஸ்பரஸ் அண்டு கேன்றது பொட்டாசியம். இந்த சத்துக்களை தாங்க கொடுத்தேன். இந்த பிங்க் கலர் செம்பருத்தி எல்லா செம்பருத்திக்குமே எல்லா காய்களுக்கும் பழங்களுக்கும் கொடுத்தேங்க. அவ்வளோ ஈல்டு தருதுங்க. இந்த உரத்தை நீங்கள் சும்மாவே இருக்கும் இந்த முருங்கைக்கீரை நம்ம சமைச்சது போக பக்கத்துலேயே மரம் வச்சுருப்போம். இந்த சைடில் தான் வச்சுருக்கேன். அதை நான் முருங்கை மரத்தை காட்டலை, இன்னொரு நாள் காட்டுறேன். அதுலேருந்து பறித்த இலையை வந்து காய வச்சு இல்லாட்டி பச்சையாகவும் நம்ம அரைச்சி ஃபெர்டிலைசர் மாதிரி ரெடி பண்ணி தண்ணியில் கலந்து ஒவ்வொரு செடிக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு டம்ளர் வீதம் நம்ம கொடுத்தோம்னா அவ்வளவு பூக்கள் வந்து அதிகமாக வந்து ஈல்டு எடுக்கிறாங்க. இங்கே பாருங்கள், அந்த பூ வந்து எனக்கு எட்டலை, அதை இழுத்து காட்டுறேன். அவ்வளோ மொட்டுக்கள் பட்ஸு, அதை வந்து இலையும் வந்து நல்லா கிடைக்கும், பெருசு பெருசாக ஆகி மொட்டுக்கள் வந்து ஒவ்வொன்றையும் வந்து 10-15 பட்ஸு வந்து வைக்கிதுங்க. அதனால் கண்டிப்பாக அந்த எல்லா இருக்கக்கூடிய விட்டமின்ஸ், மினரல் அண்டு ஹார்மோன்ஸு எல்லாமே வந்து இதில் கிடைக்குதுங்க முருங்கைக்கீரை இலையில. அதனால் முருங்கைக்கீரை இலையில ஃபெர்டிலைசர் பண்ணி பெனிஃபிட் நிறையா நம்மளுக்கு கிடைக்குது. இதில் வந்து செகண்டரி லெவல், ப்ரைமரி லெவல் இருக்குது. இது லெவல் ஆஃப் NPK அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா நைட்ரஜன் கிடைக்குது, பாஸ்பரஸ் அண்டு பொட்டாசியம், இந்த மூன்று சத்துக்களும் சேர்ந்து கிடைக்குதுங்க அந்த முருங்கைக்கீரை இலையில. இதில் ப்ரைமரி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 3 ப்ரைமரிஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நியூட்ரிஷன் பிளான்ட்ஸு இதுக்கு வந்து நம்மளுக்கு இதில் இருந்து நம்மளுக்கு கிடைக்குது.
But secondary nutritions like the calcium and magnesium and iron அப்படின்னு சொல்லுவாங்க. அயன் கண்டென்ட் நிறையா இருக்குது. நம்ம மனிதர்களுக்கே வந்து அயன் கண்டென்ட் கொடுக்கும்போது பட் செடிகளுக்கு சும்மாவாக சொல்லணும்? அவ்வளவு நியூட்ரிஷன் சத்தும் கொடுக்குது, கால்சியம் சத்து கொடுக்குது, மெக்னீசியம் சத்து கொடுக்குது. இப்படி ஒவ்வொரு செடியிலையும் நல்லா தோண்டி விட்டு நல்லா நம்ம ரெண்டு டம்ளர் வீதம் வாரத்துக்கு ரெண்டு ரெண்டு டம்ளர் அப்படி ஒவ்வொரு டம்ளர் கொடுத்தோம்னா இது மாதிரி பூக்கள் வச்சு நல்லா மொக்க மொக்கையாக பூக்கள் வைக்குதுங்க. மொட்டுக்களும் வந்து நல்லா ஒரு இதுலேயே வந்து பட்ஸு வந்து அப்படியே அஞ்சு அஞ்சு மொட்டுக்கள் விடுது. இது இலைகளும் பாருங்களேன், அவ்வளோ பிரகாசமாக இருக்குது. செம்பருத்தினாலும் கீரை செடினாலும் வெண்டைக்காய் செடினாலும் எல்லாமே இருக்குது. இதில் அதிகமாக வந்து இதை கொடுத்து நான் அதிகமாக வந்து பூ பூத்ததை மட்டும்தான் நான் இதெல்லாம் வந்து ஒரு வருஷமாக பூக்களை. பட் இந்த முருங்கைக்கீரை இலையோட ஃபெர்டிலைசரை கொடுத்தே தண்ணியை கலந்து அவ்வளவு மகசூல் கிடைக்குதுங்க. இது வந்து 3 ப்ரைமரி நியூட்ரிஷன்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே நம்மளுக்கு ப்ரைமரி அப்படின்னு அடுத்து நைட்ரஜன், பாஸ்பரஸ், மறுபடியும் பொட்டாசியம். இந்த மூணை ஏன்னு சொல்கிறேன்னா NPK சத்து, NPK உரம்னே நம்மளுக்கு கெமிக்கலில் கிடைக்கிது. பட் அந்த உரத்தை விட இது நம்ம கண்முனுக்கே வந்து நம்மளே தயாரித்து நல்லா 2 நாள் கூட ஊற வச்சு தண்ணியில் கலந்து 1 லிட்டருக்கு 3 லிட்டரு கலந்து அந்த ஃபெர்டிலைசரை ஊற்றுனோம்னா அவ்வளோ பூக்கள் அவ்வளோ காய்கறிகளும் நம்மளுக்கு கிடைக்கிதுங்க. கண்டிப்பாக எல்லா கீரை காய்கறி பழங்களுக்கு கண்டிப்பாக இந்த சத்துக்களை வந்து பயன்படுத்துங்க. இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரை பயன்படுத்துங்க. முருங்கைக்கீரை லீஃப், முருங்கைக்கீரை அந்த இலையில வந்து எடுக்கக்கூடிய ஃபெர்டிலைசர் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறது. இதில் செகண்டரி சத்து இருக்குது, ப்ரைமரி இதுவும் இருக்குது. செகண்டரி நம்ம நியூட்ரிஷன், கால்சியம், மெக்னீசியம் அப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த 3 சத்துக்களும் அடங்கியிருக்குங்க. அதனால் கண்டிப்பாக முருங்கைக்கீரையை வந்து நம்ம சாப்பாட்டுக்கு எடுத்தது போக நம்ம செடிகளுக்கும் வந்து இயற்கை உரமாக, இயற்கை ஃபெர்டிலைசராக, இயற்கை நீர் உரமாக கண்டிப்பாக கொடுத்தா இது மாதிரி பூக்கள் பெருசாகி நல்ல வார் வாராக நிறையா பூக்கள் வந்து விடுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதுக்கடுத்து பூக்களுக்கு கொடுத்துட்டு வெண்டைக்காய்க்கும் கொடுத்தேன், கீரைக்கும் கொடுத்தேன். வெண்டைக்காய் செடியை அடுத்த பதிவில் காட்டுறேன். அவ்வளோ காய்கள் பூக்கள் அப்படி வைக்குதுங்க. அப்படி அந்த இலைகளும் மாறுது. அப்படி இலை மேலே அந்த தண்ணியை தொளிச்சும் விடலாம். இல்லாட்டி நான் வேர் பகுதியில் வந்து மோஸ்ட்லி வந்து வேரை நல்லா வேர் பகுதியை சுற்றி மண் இருக்கும் பார்த்தீங்களா, தோண்டி விட்டுட்டு நம்ம நல்லா தண்ணியை ஊற்றி விட்டோம்னா அந்த முருங்கைக்கீரை ஃபெர்டிலைசரு அவ்வளவு பலன் தருதுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நான் நிறையா கார்டன் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் கண்டிப்பாக இந்த சத்துக்கள் வந்து நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் அண்டு எல்லா சத்துக்களும் இதில் அடங்கியிருக்கு. நியூட்ரிஷன்ஸ் வந்து நிறையா இருக்குது. கால்சியம், மெக்னீசியம், அயன் கண்டென்ட்டு நிறையா இருக்குது. அதனால் இப்படி அந்த இது இந்த இது வந்து அடிப்போம்னா அந்த ப்ரெஷரில் வச்சு கூட அந்த கண்டெய்னரில் போட்டு இது மாதிரி ப்ரெஷ் பண்ணி வேர் பகுதியில் நல்லா ப்ரெஷ் பண்ணி விட்டு நல்லா அந்த உரத்துக்கு நல்லா அந்த தண்டு பகுதியில் வந்து அடிப்பகுதியில் வந்து நான் அடிக்கிற மாதிரி அடித்து விடணும். இல்லாட்டி ரெண்டு ரெண்டு கிளாஸ் வீதம் எல்லா செடிகளுக்குமே வந்து அடியில் இங்கே பாருங்கள், அந்த பூ வந்து அப்படியே மயக்குதுங்க. அவ்வளவு ஒரு பெரிய பெரிய பூங்க, என்னையாலேயே ஆச்சரியம். கண்டிப்பாக அந்த ஃபெர்டிலைசரை, முருங்கைக்கீரை ஃபெர்டிலைசரை, Drumstick leaf fertilizer பெனிஃபிட்டை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். So many improving the plant and development. இதில் நேச்சுரலாகவே வந்து so many நிறையா சத்துக்கள் இருக்குது. கண்டிப்பாக மறந்துடாதீங்க. இந்த முருங்கைக்கீரை லிக்யூடை வந்து பயன்படுத்துங்க. இது மாதிரி கண்டெய்னரில் போட்டு செடி மேலேயும் அடிக்கலாம். அதே மாதிரி மோர் இருக்குது பார்த்திங்களா, மோர் கரைசல், அதுலேயும் வந்து கலந்து இந்த தண்ணியை வந்து ஒரு தடவை அடித்து பார்த்தேன். மிக்சடாகவும் அடிக்கலாம், தனியாகவும் முருங்கைக்கீரை அந்த ஃபெர்டிலைசரை அடித்து பாருங்கள். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன், 100க்கு 95% வந்து எனக்கு இது பூச்சிக்கொல்லியாகவும் அமையுது. பூக்களும் காய்களும் அந்த இலைகளும் பிரகாசமாக இருக்குது. அதனால் விட்டமின் மினரல் நிறையா இருக்குது. அதிகமான அயன் கண்டென்ட் இருக்கனால கண்டிப்பாக செடிக்கு தேவையான எல்லா சத்துக்களையும் வந்து இந்த முருங்கைக்கீரை ஃபெர்டிலைசர் கொடுக்குதுங்க. கண்டிப்பாக இந்த பதிவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி எல்லா செடிக்கும் இலை மேலேயும் அடித்து விடுங்க, அடிப்பகுதியிலையும் அடித்து விடுங்க. இது மொட்டை மாடியில் உள்ள செடி, எல்லா செடிகளுக்கும் அடித்து விட்டேன். 15 நாள் நான் கொடுக்கக்கூடிய 15 உரங்களில் முருங்கைக்கீரை ஃபெர்டிலைசரும் ஒன்றுங்க. நான் வந்து லிஸ்ட்டு போட்டிருக்கேன், எந்தெந்த கார்டன் வீடியோவில் என்னென்ன வந்து நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு. இதுவும் ஒரு லிஸ்ட்டுங்க, போட்டு வச்சுக்கோங்க. முருங்கைக்கீரை ஃபெர்டிலைசர், முருங்கைக்கீரை வந்து நல்லா அரைச்சி விழுதாக அரைச்சி காய வச்சோ இல்லாட்டி பச்சையாகவும் அரைச்சி தண்ணியை எடுத்து எல்லா அதுக்கும் கொடுத்தீங்கன்னா இது மாதிரி இங்கே பாருங்கங்க, ஒரு வருஷம் ஆச்சு இந்த செம்பருத்தி பூத்து. அடுத்த வாரம் எனக்கு பூத்துரும் காட்டுறேன். அவ்வளோ மொட்டுக்கள் விடுதுங்க. இந்த பதிவை பார்த்தீங்கன்னா, கார்டன் வீடியோ பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை ஃபெர்டிலைசரை பயன்படுத்தி நீங்களும் பயன்பெறுங்க. நம்ம கார்டன் வீடியோவை ரெகுலராக பாருங்கள். லாங் வீடியோ ஃபுல்லாக பார்த்து RMSS விளாக்கை ஆல் கொடுத்து புஷ் பண்ணி ஆல் ஆப்ஷனை டெய்லி நோட்டிஃபிகேஷனை பார்த்து நம்ம லாங் வீடியோ, ஷார்ட்ஸு, லைவு எல்லாத்தையும் அட்டன் பண்ணுங்கள். உடனுக்குடனே வந்து நம்மளுக்கு பதிவுகள் வரும். இது மாதிரி பிரண்டை பூக்களும் அதிகமான பூக்களும் காய்கறிகளும் அவ்வளவு கொள்ளை கொள்கிற மாதிரி அவ்வளவு அள்ளலாம். அதனால் முருங்கைக்கீரை ஃபெர்டிலைசரை
ஃபெர்டிலைசரை மறந்துடாதீங்க. கண்டிப்பாக முருங்கைக்கீரை ஃபெர்டிலைசரை நான் சொன்ன மாதிரி நீங்கள் செடிகளுக்கு கொடுத்தீங்கன்னா இது மாதிரி அழகான பூக்களும் காய்கறிகளும் கீரைகளும் அதிக மகசூல் பெறலாம். அதனால் கண்டிப்பாக இங்கே பாருங்கள், என்னோடய கீழ்த்தரத்துலேயும் மேல் தரத்துலேயும் காட்டினை மாற்றி மாற்றி அவ்வளவு பூக்கள் வந்து ஈல்டு தருதுங்க. கண்டிப்பாக முருங்கைக்கீரை ஃபெர்டிலைசரை தயாரித்து உடனே உங்கள் வீட்டில் செடிகளுக்கு கொடுங்க. 15 நாளைக்கு ஒரு தடவை 2 கிளாஸ் வீதம் எல்லா செடிகளுக்கும் கொடுங்க. கண்டிப்பாக இது மாதிரி ஈல்டு வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுக்கலாம். எனக்கே ஒரு ஆச்சரியங்க.
அவ்வளவு சத்துக்கள் வந்து இரும்பு சத்துக்கள், மெக்னீசியம், அவ்வளோ சத்துக்கள் இருக்கிறனால இது மாதிரி அதிக பூக்களும் காய்கறிகளும் நீங்களும் பெறலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி பூக்களை பறித்து நீங்களும் அழகுபடுத்தி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். அவ்வளவு சத்துக்கள் அதிகமாக இருக்குது.